சற்று முன் திமுகவில் இணைந்த naththamvishwanathan ஸ்டாலின் கொடுத்த மிக உயர்ந்த பதவி, அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது அதிமுகவின் அடிமட்ட உறுப்பினராக இருந்து வளர்ந்து மேலே வந்த அன்வர் ராஜா திமுகவை அரசியல் காலத்தின் தொடக்கம் முதல் எதிர்த்த மைத்ரேயன் இருவரும் அதிமுகவை விட்டு வெளியேறியுள்ளனர். நேற்று காலை திமுகவில் இணைந்தார் அதிமுக முன்னாள் எம்பி மைத்ரேயன். அண்ணா அறிவாலயத்தில் mk stalin முன்னிலையில் திமுகவில் இணைந்தார். மைத்ரேயனை உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்டோர் வரவேற்றனர். இதையடுத்து திமுக ஆட்சியில் தமிழ்நாடு நம்பர் ஒன் மாநிலமாக உள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தில் திமுக ஆட்சி உறுதி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் திமுகவின் வெற்றி உறுதியானது. இரண்டாவது இடத்திற்கு தான் போட்டி நடக்கும் என்று முதல்வர் ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் இணைந்த மைத்ரேயன் பேட்டி அளித்துள்ளார். இதுபோக சமீபத்தில் அதிமுகவில் இருந்து வெளியேறி அன்வர் ராஜா திமுகவில் இணைந்திருப்பது பல விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் அதிமுகவில் இருக்கும் இன்னொரு முக்கிய புள்ளி ஒருவர் விரைவில் திமுகவில் சேர வாய்ப்பு உள்ளதாக திமுக தரப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதிமுகவின் மிக முக்கியமான இஸ்லாமிய முகங்களில் ஒருவராக அறியப்படும் அன்வர் ராஜா திமுகவில் சமீபத்தில் இணைந்தார். அதிமுக அமைப்பு செயலாளராக உள்ள முன்னாள் எம்பி அன்வர் ராஜாவின் இந்த முடிவு அதிமுகவை கடுமையான அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இப்படிப்பட்ட நிலையில்தான் அதிமுகவில் இருக்கும் இன்னொரு முக்கிய புள்ளி ஒருவர் விரைவில் திமுகவில் சேர வாய்ப்பு உள்ளதாக திமுக தரப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பொதுவாகவே லோக்சபா தேர்தல், சட்டசபை தேர்தலுக்கு முன்பாக நிர்வாகிகள் பலரும் கட்சி மாறுவது வழக்கம். பலரும் வெற்றி பெறக்கூடிய கட்சிக்கு பெரும்பாலும் ஆளும் கட்சிக்கு செல்வது வழக்கம். அந்த வகையில் அதிமுகவில் இருக்கும் முக்கிய புள்ளி ஒருவர் விரைவில் திமுகவில் சேர வாய்ப்பு உள்ளதாக திமுக தரப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த புள்ளி அவர் என்று சிலர் கூறும் நிலையில் இன்னொரு தரப்போ அவர் சென்னையில் இருக்கும் புள்ளி என்கிறார்கள். அவர் மீது சில வழக்குகளும் உள்ளன. பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைத்ததை அவர் விரும்பவில்லை என்றும் கூறப்படுகிறது. கிட்டத்தட்ட ஐந்தாயிரம் பேருடன் சேர்ந்து இவர் திமுகவில் இணைய உள்ளாராம். இதற்கான இணைப்பு விழா விரைவில் நடக்கும் என்று அறிவிக்கப்பட்டு உள்ளது. இவருக்கு திமுக சார்பாக தேர்தலில் போட்டியிட வாய்ப்புகள் வழங்கப்படலாம் என்கிறார்கள். இவர் மாறும் பட்சத்தில் அதிமுகவிற்கு இருக்கக்கூடிய அஸ்திவாரம் பெரிய அளவில் காலியாகும் என்கிறார்கள். அந்த வகையில் அதிமுகவின் முக்கிய பொறுப்பில் உள்ள ஒருவர் திமுகவில் இணைய ஆயத்தமாகி வருகிறார். அவர் கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்தவரா அல்லது சென்னை சேர்ந்தவரா என்பது குறித்து பல தரப்பட்ட கருத்துக்கள் நிலவுகின்றன.
மேலும் அவர் திமுகவில் இணைந்தால் அதிமுகவின் ஆதரவாளர்கள் மத்தியில் பெரிய தாக்கம் ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது அதிமுகவுக்கு ஒரு பின்னடைவாகவே கருதப்படுகிறது. அரசியல் கட்சிகளின் உறுப்பினர்கள் மாறும் நிகழ்வுகள் தேர்தலுக்கு முன்பு ஒரு பொதுவான விஷயமாகும். இதன் காரணமாக கட்சிகளின் பலம் மாறுபடும். அதிமுகவைச் சேர்ந்த அந்த முக்கிய பிரமுகர் திமுகவில் இணைவதற்கான காரணம் குறித்து பல வியூகங்கள் வெளியாகியுள்ளன. கட்சியின் கொள்கைகள் மீதான அதிருப்தி, பாஜகவுடன் கூட்டணி வைத்ததால் எதிர்ப்பு, பதவி கிடைக்காத விரக்தி போன்ற பல்வேறு காரணங்கள் கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் அடுத்தடுத்து திமுகவில் அதிமுக முக்கிய புள்ளிகள் இணைந்து வருவது மிகப்பெரிய பரபரப்பாகி வருகிறது. தற்போது எடப்பாடிக்கும் அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் அடுத்ததாக நத்தம் விஸ்வநாதன் திமுகவில் இணைய உள்ளதால் ஒரு தகவல் பரவி வருகிறது. இதற்காக ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்திக்க உள்ளதாகவும் ஸ்டாலின் அவருக்கு மிக உயர்ந்த பதவி கொடுக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.